யார் இந்த அரவான்? மகாபாரத போர் தொடங்கும் முன் பாண்டவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று தானே முன் வந்து காளிக்கு நரபலி கொடுத்தவர்தான் இந்த அரவான். இவர் பாண்டவர்களில் ஒருவரான அர்ச்சுனனுக்கும் நாக இளவரசி உலுப்பிக்கும் பிறந்தவர். அரவான் நரபலியின் போது கிருஷ்ணர் அவருக்கு மூன்று வரங்களை கொடுக்கிறார். அதில் முதலாவதாக, போருக்கு முன் அரவான் ஒரு நாள் திருமணம் செய்து வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டார். இதை நிறைவேற்ற கிருஷ்ணர் மோகினி என்ற பெண் வடிவம் பெற்று திருமணம் செய்து அன்றே விதவையானார். இரண்டாவதாக, அரவான் இறந்த பிறகும் போர்க்களத்தை பார்க்க வேண்டும் என்ற ஆசையை நிறைவேற்றி அவரது கண்கள் போர் முடியும் வரை திறந்தபடியே இருக்க வரம் கொடுத்தார். இதையே திரௌபதி வழிபாட்டு முறை என்று கூறப்படுகிறது. வெட்டுண்ட அரவானின் தலை கம்பத்தின் மேல் கட்டப்பட்டு பதினெட்டு நாட்கள் திருவிழா கொண்டாடப்படுகிறது. மூன்றாவதாக, கூத்தாண்ட தெய்வமாக வழிபடப்படுவார் என்பதாகும். இந்த நிகழ்வு தமிழ்நாட்டில் உள்ள கூவாகம் என்ற இடத்தில் பதினெட்டு நாள் திருவிழாவில் நினைவு கூறப்படுகிறது. இதை கூத்தாண்டர் திருவிழா என்கிறார்கள். இதில் அரவான் களப்பலி என்று திருநங்கைகள் புது மணமகளாக அலங்கரித்துக் கொண்டு அரவானை மணந்து பின்னர் தாலியை அறுத்து விதவைகளாக மாறுகின்றனர். ஆனால் இந்தோனேசியாவில் அரவானை இரவான் என்று கூறுகிறார்கள். இவர்கள் அரவானுக்கும் நாக இனத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றும், இவர் கிருஷ்ணரின் மகளான திதிசரியை திருமணம் செய்ததால் தான் இவருக்கு மரணம் என்றும் நம்புகிறார்கள். இவர்களின் நாடக கலைகளில் நிழல் பொம்மலாட்டம் மூலம் இந்த அரவான் கதை பிரபலமானது.